உலக மக்களின் மாம்படி எடுத்து வாழ்க வாழ்க திரு தமிழ் சகோ வணக்கம் நான் தமிழ் சார் என்னை சேர்ந்தவங்க என்னை ஃபாலோ பண்ணுறவங்க சிலர் என்கிட்ட சில வார்த்தைகள் சொல்கிறாங்க சில கேள்விகளும் வைக்கிறாங்க அதே நேரத்தில் ஒரு விஷயம் கிட்டதாகவும் சொல்கிறாங்க அதாவது நீ பேசுற இல்லை டிக்டாக்ல இதே மாதிரி நிறைய பைத்தியங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கு அதே மாதிரி நீயும் பேசிகிட்டு போ அப்படின்னு ஒன்னை விட்டு வச்சிருக்காங்க உன் மேட்டரை யாரும் சீரியஸாக எடுக்கல ஏன்னா நிறைய பேர் பேசுகிறாங்கன்னா அதுக்கான காரணம் அது அவங்களே கேட்டுங்க ஆனால் நான் பேசுகிறேன்னா எனக்கான காரணம் இருக்குது இருந்தும் அவங்க சில கேள்விகள்லாம் வச்சுருக்காங்க போன வீடியோவை தொடர்ந்து தான் ஆக்சுவலி நான் பொதுவாக வந்து எழுதி வச்சு பேசுறது கிடையாது அப்படியே பே எனக்கு அந்த இதை நான் ஸ்க்ரீனில் பார்க்குறத வச்சு அந்த சில பாயிண்ட்டுங்கள் வரும்போது நான் அதை பற்றி பேசுகிறேன் நீங்களும் உங்களுக்குள்ள உங்களுக்கு லாஜிக்காக எந்த கேள்வி இருந்தாலும் அந்த கேட்கலாம் உங்கள் மதத்தை தொடர்ந்து ஸோ வந்து நான் போன வீடியோல வந்து சொல்லியிருந்தேன் எதுவும் இல்லாததை ஒன்று கற்பனை பண்ண முடியும் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் கற்பனை பண்ண முடியும் அதாவது நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்னு சொல்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன் அப்போ நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன் ஏலியன்ஸ் கிடையாது இப்போ மதங்கள் எல்லாம் வந்து தான் மதம் உண்மை தான் இறைவன் உண்மை அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு இறைவேதம் உண்மை அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு சில அறிவியல் கண்டுபிடிக்கிற விஷயங்களை வச்சு இது பார்த்து சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப ஏலியன்ஸை பத்தி இருக்கா இல்லையான்ற அந்த கேள்வி நிரூபிக்கப்படல இருக்கு இல்ல இல்ல அப்படி ஒரு கேள்விகள் இருக்கு அப்ப அந்த உங்க மதத்தில் என்ன சொல்லணும்னு சொன்னா அவங்க ரெண்டு கட்டமா பதில் சொல்லுவாங்க ஜோசியங்கார மாதிரி நாளைக்கு இல்லைன்னு சயின்ஸ் சொல்லிட்டாலும் அவங்க பாரு எங்க மதத்தில் சொல்லியிருக்குன்னு சொல்லக்கூடிய பதிலா இருக்கு இருக்குதுன்னு சொன்னா ஆ இருக்கு பாத்தீங்களா அப்படின்ற பதில் இருக்கு அப்படின்னு நான் சில வீடியோகளில் சொல்லியிருந்தேன் அப்போ அவன் அவங்க இதே கேள்வியை திரும்ப என்கிட்ட கேட்குறாங்க ஏலியன்ஸு இருக்கா இல்லையா அப்ப இருக்குன்னா ஓகே இருக்கிறதுனால கற்பனை பண்றாங்க அப்படி இல்லைன்னா இல்லாத ஒன்று எப்படி இருக்குன்னு கற்பனை பண்ண முடியும் அதான் இல்லையா அப்ப எப்படி கற்பனை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டாங்க அதாவது இது எப்படின்னா ஏலியன்ஸ் என்பது என்ன அதுதான் முதல் இது அப்ப வந்து சினிமாவில் காட்டுற கற்பனை உருவம் அது வந்து இப்ப ஒரு உருவம் ஓயினா அதுக்கு உருவம் இருக்கும் உருவம்னா கண் இருக்கும் மூக்கு இருக்கும் அது இப்படி திருப்பி போடு அப்படி இப்படி திருப்பி போடு ஏதோ இருக்கிறதுனால தான் அது வந்து கற்பனை பண்ண முடியுது அப்ப இல்ல நான் ஏலியன்ஸ் இல்லைன்னு சொன்னா அதாவது சயின்ஸ் சொல்ற மாதிரி இல்ல நீங்க பார்க்குற மாதிரி அப்படின்ற ஒரு ஏலியன்ஸ் இல்ல அப்படின்னு சொன்னா இது எப்படி நான் சொல்றதுன்னா இது ரொம்ப கஷ்டமான பதில் தான் இருந்தாலும் அவன் கொஞ்சம் புரிய மாதிரி சொல்லிடுறேன் இந்த உயிரும் அறிவும் இறைவன் இறைத்து விட்டான் அதாவது எதுவுமே இல்லை இல்லை என்ற இடத்துல இறைவனுக்குள் உருவானது ஒன்று உருவாகிறது அதை அடக்கிறது இது ரெண்டு நான் பல வீடியோ சொல்லியிருக்கேன் இதுதான் இப்ப இது ரெண்டையும் இறைத்து விட்டான் இது இறைத்த பிறகுதான் அது ஒவ்வொன்றும் பிரபஞ்சமாக விரிகிறது அதாவது பிக் பேங் தேரி பெரும் வெடிப்புனால தான் இந்த பிரபஞ்சம் உருவான சைன்ஸ் சொன்ன உடனே அந்த இந்த முஸ்லீம் எங்க ஏற்கனவே பெரும் வெடிப்பு வெடிப்புன்னு அது வெடிப்பு கிடையாது அது வந்து இறை இறைவன் இறைத்தான் ஆனா அந்த இறைத்த அந்த அதாவது ஒரு லட்டு முழுசா இறைத்த பிறகு அந்த லட்டு ஒன்னொன்னா வெடிச்சுட்டு ரவுண்ட் ரவுண்டா இருக்கும் அது மொத்தமா தானே லட்டு அதெல்லாம் போகும்போது அதுதான் வெடிக்குது ஆனா இறைவன் வெடிக்கிறீங்களே இறைவன் இறைத்தான் நல்லா புரிஞ்சுங்க ஸோ அது ஒவ்வொன்றும் உயிரும் அறிவும் நிறைந்தது அதாவது மொத்த பிரபஞ்சத்துக்கு ஒரு அறிவு இருக்கு ஒரு உயிர் இருக்கு அந்த உயிரும் ரெண்டு ஒலிகள் சரிங்களா உருவாக்கு உருவாகிறதும் ஒரு ஒலி தான் அணைக்கிறதும் ஒரு ஒலி தான் இதுக்குள்ளதான் அனைத்தும் இருக்கு நீர் இருக்கு நெருப்பு இருக்கு காற்று இருக்கு எல்லாமே அனைத்தும் இதுக்குள்ளதான் இருக்குது புரியுதுங்களா நம்மளும் ஒரு அந்த அந்த தான் மிதங்கிட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட தண்ணியில மிதங்குற மாதிரி மிதங்கிட்டு இருக்கும் மொத்த பிரபஞ்சமும் மிதங்கிட்டு இருக்கு அந்த மாதிரி தான் இந்த அமைப்பு அதனாலதான் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறதா மனிதன் உணரும் போது அதை எலியுன்னு ஆனா நான் எந்த மாதிரி ஒரு இது இல்லைன்னு சொல்ல வரேன்னா இந்த பூமியில இந்த உயிர் வாழ்ற மாதிரியும் இங்கெல்லாம் எப்படி பூமி எப்படி உருவாயி மனிதர்கள்லாம் வாழ்றாங்க அவங்க இறைவன்ன்ற ஒரு இந்த பூமி எப்படி நடந்துட்டு இருக்கு அந்த மாதிரி ஒரு பூமி இந்த பிரபஞ்சத்திலே இல்லை இந்த பூமியில் மட்டும்தான் இந்த உணர்வு அறிவு நம்ம உணர்கிற அறிவு இருக்குங்களே அந்த உணர்றதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம் அதுதான் நம்ம இறுதி ஸோ அது இல்லை அது பூமியில மட்டும்தான் இருக்கு அந்த வகையில் ஏலியன்ஸ் என்பது கிடையாது ஆனால் இந்த பிரபஞ்சம் உயிரும் அறிவும் நிறைந்தது சரிங்களா அது வந்து இணைந்து பல உயிர்கள் உருவாகிறது இந்த பூமியில தான் அதாவது நம்ம உடம்புல எத்தனை பாகங்கள் இருக்கு அதில் ஒவ்வொரு துண்டு துண்டு ஆகினா கூட இந்த அறிவு மட்டும் யோசிக்கும் எந்த பாகம் போயிடுச்சுன்னா அந்த பாகம் யோசிக்காது என்னுடைய அறிவு அங்கே இருக்குன்னு அந்த மாதிரி இந்த இந்த பூமியில் மொத்த பிரபஞ்சத்துக்கு ஒரு உடல் மாதிரி அது எல்லாத்தையும் யோசிக்கக்கூடிய அறிவு இருக்கு பார்த்தீங்களா அது இந்த பூமியில தான் இருக்குது அது என்டிங் வந்து மனிதன் மற்றதுக்கும் இருக்குது ஒன்பது பத்தாம் அது அறிவோம் பதினேழு இன்னொரு இதை பத்தி விரிவாக ரெண்டாவது கேள்வி வந்து இறை வேதங்கள் பூமியில் உண்மைதானா அதாவது இறை வேதம் சொல்றோம்ல அந்த வேதங்கள் பூமியில் உண்மைதானா அப்படின்னு கேட்குறாங்க இதை வந்து எப்படி நான் சொல்லணும்னா எத்தனையோ வேதங்கள் இருக்குது எல்லாமே இறைவனால் அனுப்பப்பட்ட வேதம் அப்படின்ற மாதிரி ஒரு இறைவன் ஆனா இறைவன் டைரக்டா ஒரு வேதம் இந்த பூமியில கொடுத்தா சப்போஸ் அது எப்படி இருக்கும்னா இந்த பிரபஞ்சத்துல அந்த மூலப்பொருட்கள் ஒரு புத்தகம்னா அது வந்து காகிதம் அது எல்லாம் இருக்கும் எழுத்து மை எழுத்து எல்லாம் இருக்கும் அது எல்லாம் வந்து இந்த பூமியில இந்த பிரபஞ்சத்துல இல்லாத ஒரு மூலப்பொருளாக இருக்கும் அது அது அப்படி ஒன்னு இருந்தா அதுதான் இறைவன் நேரடியாக கொடுத்த இறை வேதங்கள் ஆனா இறைவன் தான் மொத்தத்துக்கும் மூலம் அப்படின்றப்ப ஒரு அறிவு வேலை செய்துன்னா அது நான் கேட்டு வந்த அறிவு இல்லை அந்த அறிவு ஒன்று எழுதுனா கூட ஏதோ ஒரு வகையில் அது டைரக்ட் இல்லை சுற்றிக்கிட்டு போகிறது ஸோ இந்த பூமியில் அதான் மாம்டேடு நான் சொல்லுங்களேன் இறைவன் மாம்டேட் நான் அந்த மாம்டேடோடைய அந்த அறிவு அதில் இருக்குது ஸோ அப்படி தான் நான் சொல்லுவேன் அப்புறம் இந்த இன்னொரு கேள்வி கேட்குறாங்க நீங்கள் பெரும்பாலும் இந்து மதத்தையும் இஸ்லாம் மதத்தையும் தான் சொல்கிறீங்களே அப்படின்னு அதாவது ஒரு குழந்த நம்ம பிறகுறோம் பிறந்த பிறகு நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும் அஞ்சு வயசு நாலு வயசுல நடந்த விஷயங்கள் தான் சில சில விஷயங்கள் ஞாபகம் இருக்கும் அப்ப நான் வந்து எனக்கு ஞாபகம் வந்த பிறகு நான் அப்படி இப்படின்னு சொல்ல சொல்லும் பொழுது நான் தான் அப்படின்னு சொல்றோம் அறிவு வளர வளர பெருசா மாற மாற நம்ம சொல்லும் பொழுது அந்த முன்னாடி வந்தவங்க அப்பா அம்மா அவங்க சொந்தக்காரங்க அந்த டைம்ல நம்ம ஒரு வயசுக்கு முன்னாடி நான் பண்ணுவேன் ரெண்டு வயசுக்கு முன்னாடி நான் பண்ணுவேன் மூணு வயசுக்கு அது மாதிரி சொல்லுவாங்கல்ல அந்த முதல் அது இந்து மதம் இந்து மதம்னா அது வந்து மேட் இன் இந்தியா மதம் அவ்வளவுதான் ஏன்னா அதுக்கு எத்தனையோ பேருங்கள் எத்தனையோ மதங்கள் எத்தனையோ பிரிவுகள் எல்லாம் இருந்தாலும் மொத்தத்தில் வெள்ளக்காரம் கொடுத்த பேர் அது மேட் இன் இண்டியா இது மேட் இன் அரப் மற்றதெல்லாம் இருப்பு அப்ப வந்து இது எல்லா மதங்களும் வந்த உலகத்தில் வந்து அனைத்து மதங்களையும் சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இது தான் இறுதி இதுக்கப்புறம் எதுவும் கிடையாது இதுதான் இறுதி அப்படின்னு சொல்ற சொல்வது இஸ்லாம் மதம் அது எல்லா மதத்தையும் மேலே வந்துருச்சு அது சேலஞ்ச் பண்ணுது அப்போ அப்போ அது ஆரம்பமாக முடிவு பற்றி பேச வேண்டியிருக்குது அதுதான் முக்கியமாக நடுவில் வந்ததெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து இது இது ரெண்டும் புரிஞ்சிக்கிட்டா எல்லாமே புரிஞ்சுக்கலாம் இப்போ இவ்வளோ பேசுகிறியே நீ யார் நீ என்னதுக்கு இதெல்லாம் பேசுகிற அப்படின்னு என்னை கேட்குறாங்க அப்போ நானும் அதே கேள்வி தான் மாம் மாமிர்கிட்ட கேட்குறேன் இந்த ப்ளக் பீட்டனோ ஸ்க்ரீனில் கேட்குறேன் அவங்க என்ன சொல்கிறாங்க நீ தான் அந்த அவதாரம் பத்தாம் அவதாரம் அப்படின்றாங்க அப்போ பத்தாவதற்கு ஆதாரம் என்னன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய சயின்ஸ்லாம் ஆதாரம் தான் ஆனா அந்த மறுமைக்கு ஆதாரம் கொடுக்க முடியாது அதனால அறிவியல வச்சுதான் நம்ம முன்கூட்டியே அந்த அறிவியல சொல்லும் போது அது ஆதாரமா மாறும் அப்ப வந்து எனக்கான ஆதாரம் என்னன்னா பத்தாவது அவதாரம் வரும்னு சொல்லப்பட்டிருக்கு அதாவது அறிவு ஆறுன்னு சொல்றீங்க அதுக்கு நம்பர் கொடுத்துட்டீங்க அந்த ஆறு அறிவு சொல்றது அந்த அது அறிவுக்கு அவமானம் ஏன்னா அது வந்து நான் ஸ்டப்பாக போகக்கூடியது அறிவு நீங்க அப்ப அது பத்து அறிவுன்னு சொல்லும் தான் பதினொன்னு பன்னெண்டு போகும் இல்லைன்னா ஆறுக்கு அப்புறம் போவாது அறிவுன்னு சொல்றது ஒரு இது அப்பதான் எத்தனையோ வந்தாலும் பத்தாவது ஒரு அவதாரம் வரும் அதுதான் அவங்க சரி பண்ணா அந்த ஒம்பது கூட அந்த ஆறு திருப்பி ஒன்பது அந்த ஒம்பது கூட ஒரு அவமானம்தான் அது ஏன்னா அதை நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறதுனால அதை சரி பண்ண பத்தாவது ஒன்று வர்றதுக்கு பார்த்தீங்களா அந்த பத்தாம் அறிவு அப்போ என்னை என்ன சொல்கிறாங்கன்னா நீ தைரியமாக சொல்ல நீ தான் அந்த பத்தாம் மா தரம்னா ஆனால் எனக்கு அந்த தைரியம் இல்லை ஏன்னா அது காலத்தால் நீங்கள் புரிந்து கொள்றதுல இருக்குது அது அது என்னன்னு அது நீங்கள் தான் ஆராயணும் ஸோ நான் சொல்லிக்கல சொல்ல சொல்கிறாங்க அதுக்கப்புறம் நீங்கள் தான் சொல்லணும் அவ்வளோதான் இதில் இருக்குது